ஹரஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். 2024 ஆகஸ்ட் மாதத்துக்கான விருச்சிக ராசி பலனை இப்போ நம்ம பார்ப்போம். விருச்சிக ராசி, சரிங்களா? ஆகஸ்ட் மாதம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா முதல் வாரமும் ஐந்தாவது வாரமும் எதற்காகவும் நீங்கள் கவலைப்படக்கூடாது. இந்த மாதத்தில் ஆகஸ்ட் மாதம் முதல் வாரம் ஐந்தாவது வாரம் குறிப்பிட்டு தேதி சொல்ல போனோம்னா முதல்ல 1, 2, 3 தேதியும் கடைசி 28, 29, 30, 31 இந்த 4 நாளும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இதில் ஒரு 3 4 நாள், அதில் ஒரு 4 நாள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருங்க. அதனால தான் சொன்னேன், ஆகஸ்ட் மாதம் முதல் வாரமும் ஐந்தாவது வாரமும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. எதற்காகவும் கவலை வேண்டாம், கவலையே படாதீங்க. சரியா? இப்போ விஷயத்துக்கு வருவோம். விருச்சிக ராசிக்கான பலன்களை இந்த மாதம் பார்ப்போம். இந்த மாதம் உங்களுக்கு சுமாரான பலனைத்தான் தருகிறது. உங்கள் செயல்பாடுகளில் விரும்பத்தக்க பலன்களை பெற போகிறது. நீங்கள் என்ன மாதிரி ஆக்டிவிட்டியில் இருக்கிறீங்கன்றதை பொறுத்து தான் அடுத்த மாதம் உங்களுடைய லைஃப் சேஞ்ச் ஆகும். சரிங்களா? முன்கூட்டியே தயாராக இருங்க. வருமானம் நிலைகள் என்று வரும்போது நல்ல உயர்வும் ரகசிய வருமானமும் வரும். சரிங்களா? வாய்ப்புகள் இருக்கும். கடந்து செல்லும் நாட்களில் உங்கள் வருமானம் உயரும். இதனால் கவலைகள் குறையும். உங்கள் தொழிலை பொறுத்தவரை சூழ்நிலை சாதகமாகத்தான் இருக்கும். ஆனால் நீங்கள் தேவையற்ற பணிகளை கட்டுப்படுத்தினால் வாழ்க்கையில் விரும்பிய முடிவுகளை பெறுவீங்க. மாதத்தின் இரண்டாம் பாதியில் சாதகமான பலன்களை கிடைக்கும். நற்பெயர் உயரும். வியாபாரிகளுக்கு புதிய எதிர்பார்ப்புகள் நிறைந்த மாதம் இது. கடின உழைப்பு உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை தரும். மற்றும் உங்கள் குடும்ப உறவில் சில ஏற்றத்தாழ்வுகள் இருந்த போதிலும் மாதத்தின் இரண்டாம் பாதி உங்கள் காதல் உறவால் நிரப்பப்படும். திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் குடும்பத்துடைய உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப நடந்து கொன்றது உங்களுடைய உறவை சிறந்த முறையில் கையாள உதவும். அடுத்த ஒரு ஸ்டெப்புக்கு உங்கள் ஃபேமிலிக்குள்ளேயே நீங்கள் போனோம்னா வீட்டில் உள்ளவங்களை அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. சரியா? குடும்ப வாழ்வில் சிறு சிறு பிரச்சனைகள் வரும், வந்தால் தான் அது குடும்பம். சரிங்களா? அதுக்காக உங்களுடைய லௌகீக வாழ்க்கையில் பிரச்சனை வருது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஃபீல் பண்ணி ஒதுங்கி போயிடாதீங்க. தயவு செஞ்சு அது மிகப்பெரிய விரிசலை உண்டு பண்ணிடும். அப்புறம் காலம் போய் புலம்பி எந்த பிரயோஜனமும் கிடையாது. சரிங்களா? குடும்பத்தை அன்புடனும் அர்ப்பணிப்புடனும் பாதுகாக்கும் உங்களுடைய நல்ல எண்ணம் தான். சரிங்களா? உங்கள் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவைப்படும். பெரிய அளவில் பிரச்சனைகள் இருக்காது, ஆனாலும் கவனம் வேணும். சரிங்களா? சின்ன சின்ன பிரச்சனை தான் நாளைக்கு விஸ்வரூபமாக இருந்துரும். மாணவர்களுக்கு சில இடையூறுகள் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக படிங்க. கடின உழைப்பால் வாழ்க்கையில் விரும்பிய வெற்றி இந்த ராசிக்காரங்க பெறுவீங்க. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்று ஸ்ரீ கார்த்திகேய பகவானை வழிபடுங்க. அதாவது செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானை வழிபடுங்க.
நிறைய விஷயம் உங்களுக்கு நன்மையே பயக்கும். சரிங்களா? ஸோ விருச்சிக ராசிக்காரர்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்களுடைய கவலை தான் மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு தடங்களாக அமைஞ்சிரும். ஸோ உங்களுக்கு நீங்களே சூனியம் வச்சுக்கிட்டு இன்னும் அது இதுவாக தான். அதனால் தயவு செஞ்சு கவலைப்படாதீங்க, எதுக்காகவும் கவலைப்படாதீங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருங்க. உங்களுக்கு இஷ்டமான குலதெய்வம், இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் அங்கே போய் ஒரு 10 நிமிடம் அந்த கோயிலில் தியானம் இருங்க. கண்ணை மூடிக்கிட்டு மந்திரம்லாம் ஒன்றும் தேவையில்லை, தியானம் இருங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லா விதத்திலும் கை கொடுக்கும். யாரோ ஒரு ரூபத்தில் நல்லது வந்து சேரும். நீங்கள் விரும்பிய கடவுள் உங்கள் இரு கரம் பற்றி நல்லதே செய்வார், நம்புங்க. சரிங்களா? அதே மாதிரி ஆன்மீக விஷயங்களுக்கு, பொதுவாக எல்லாருக்கும் சொல்கிறது தான், ஆன்மீக விஷயங்களுக்கு உங்களால் இயன்ற நன்கொடைகளை வழங்குங்க. இதுதான் கிடையாது. ஆன்மீகத்தில் என்ன நல்லது செஞ்சாலும், ஏதோ ஒரு ரூபத்தில் யார் என்ன நல்லது செஞ்சாலும் உங்களால் இயன்றிய நன்கொடைகளை, அது சிறுசோ பெருசோ, இயன்ற நன்கொடைகளை அவங்களுக்கு வழங்குங்க. உங்களுடைய கர்மா கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். சரியா? பெரியவர்களுக்கு மதிப்பு கொடுங்க. அதே பெரியவங்க உங்களுக்கு மதிப்பு கொடுக்கல அப்படின்லாம் நீங்கள் வருத்தப்படாதீங்க. முடிந்த அளவுக்கு சிறு சிறு ஜீவராசிகளுக்கு, அதாவது எறும்பு, அதாவது கோழி, பறவைகள், அப்புறம் மாடு, பசுமாடு, அந்த மாதிரி ஜீவன்களுக்கு, பைரவர், நாய் போன்ற ஜீவராசிகளுக்கு உங்களால் இயன்றிய உணவுகளை உங்கள் கைப்பட அவங்களுக்கு உணவு தானம் செய்யுங்க. நான் மேற்கொண்டு சொன்னது தான். சரிங்களா? தானத்தில் பல வகை இருக்குது. எது செஞ்சாலும் உங்களுடைய கர்மா விலகும் கொஞ்சம் கொஞ்சமாக. அதை மட்டும் ஆணித்தரமாக நம்புங்க, நல்லதே நடக்கும். எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. முதல்ல நான் சொன்ன மாதிரி நன்கொடைங்கிறது சின்னதோ பெருசோ அது முக்கியம் அல்ல. சரியா? உங்களுக்கு மனசுக்கு ஒரு விஷயம் தோணும், அதை சிறப்பாக செய்யுங்க. ஒருத்தருக்கு உணவு வாங்கி கொடுத்தாலும் அதை நிறைவோடு செய்யுங்க. சரியா? 1000 ரூபா ஒருத்தருக்கு நன்கொடை கொடுத்தாலும் அதை நிறைவோடு கொடுங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு அடுத்த ஒரு விஷயத்துக்கு பெருசாக உங்களால் திங்க் பண்ண முடியும். இந்த பிரபஞ்சம், இந்த இறைவன் உங்களுக்கு அதுலேருந்து ஒரு 100 மடங்கு உங்களுக்கு வாரி வழங்குவார். நம்பிக்கை தானே வாழ்க்கை. நம்புங்க, நல்லதே நடக்கும். எதை பற்றியும் கவலை வேண்டாம். திரும்ப சொல்கிறேன், எதற்காகவும் எதை பற்றியும் கவலை வேண்டாம். விருச்சிக ராசிக்காரர்கள் முன்கூட்டியே நான் சொன்ன மாதிரி 1, 2, 3, 4 தேதியிலையும் முதல் வாரத்தில், கடைசி வாரத்தில் 28, 29, 30, 31 தேதிகள்லையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. 28, 29, 30 தேதிகளில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. எதற்காகவும் கவலைப்படாதீங்க. கடவுள் துணை இருக்கார். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும். நாராயணா.